ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது சிக்கன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுப்பில் குக்கரை வச்சுப்போம். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கரை வச்சுக்கிட்டோம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரியணும். நல்லா சோம்பு பொரிஞ்ச பிறகு தான் நம்ம அதில் லவங்கம் பட்டை எல்லாம் சேர்த்து அந்த இலைகள் எல்லாமே போடுவோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போது அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு இல்லையா. வெங்காயம் இப்போ அதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கணும் வெங்காயத்தை. அப்போ தான் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பொன்னிறமாக வெங்காயத்தை நம்ம வதக்க போகிறோம். அது நல்லா நமக்கு கோல்டன் ப்ரௌனாக வர மாதிரி நல்லா வறுக்கணும், வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு உண்டான டேஸ்ட்டு நமக்கு நல்லா செமையாக வரும். வதக்கிக்கிறோம் இல்லையா. இப்போ நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு அதில் நம்ம கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி நல்லா பொன்னிறமாக நமக்கு அதுவும் சேர்ந்து வதங்கணும். வதங்கின பிறகு நல்லா தக்காளியை நமக்கு மசிகிற அளவுக்கு வதங்கிக்கணும். அதை பாருங்கள், நல்லா நம்ம அதை வதக்கணும். வதக்கின பிறகு நம்ம அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து சேர்க்க போகிறோம். அது சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தக்காளி நல்லா வதங்கிடுச்சா அப்படின்னு பார்த்துக்கிட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அதில் சேர்க்குறோம். நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம அதை வதக்கி எடுத்துப்போம். அந்த பச்சை ஸ்மெல் போனால் தானே அதோட டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். அதனால் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கின பிறகு குழம்பு வைக்க நம்ம தேவையான கறியை கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கழுவி வச்சுக்குவோம். கழுவி மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ சேர்க்குறோம். அந்த கறியை சேர்த்த பிறகு நம்ம வந்து குழம்பு தான் வைக்க போகிறோம். அதனால் உருளைக்கிழங்கும் கூட சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அதில் நம்ம சேர்த்துப்போம். அதோடைய டேஸ்ட்டுக்காக நம்ம இதெல்லாமே ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு 2 விசில் கொடுத்து இறக்கிக்க வேண்டியது தான். நல்லா பாருங்கள், நம்ம எல்லா மசாலா வகைகளும் நம்ம அதில் சேர்த்தாச்சு, எல்லா தூளும் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மசாலாலாம் வந்து அந்த கறியில் வந்து சேரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை தேவை கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம். ஏன்னா நமக்கு சிக்கனில் தண்ணி விடும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், அதை மூடி ஒரு 2 விசில் வச்சு இறக்கிப்போம். நல்லா ஒரு 2 விசில் அளவுக்கு. நம்ம குழம்பு தானே வைக்க போகிறோம், அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியை நம்ம விட்டாச்சு. அதை மூடிப்போம். இப்போ நமக்கு ஒரு 2 விசில் வரணும். 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எப்படி வந்திருக்கு வெந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், அதை நம்ம ஓப்பன் பண்ணலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கனும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுத்ததில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, நமக்கு ஒரு அரை மூடி தேங்காய், அரை மூடி தேங்காவும் சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், அப்புறம் மிளகு அரை ஸ்பூன், நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, இது எல்லாம் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி அதில் நம்ம இப்போது சேர்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ அடுத்து நம்ம தேங்காய் தான் சேர்க்க போகிறோம். தேங்காவை அரைச்சோம் இல்லையா, அதை நம்ம அதில் சேர்ப்போம். வாங்க பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக அரைச்சிருச்சேன். அது உள்ளாரையே நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம தேங்காய் போட்ட பிறகு சும்மா லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிப்போம். அதனுடைய நல்லா கெட்டியாக இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒரு 2 கப் நம்ம தேங்காய் போட்டோம் இல்லையா, அந்த அளவு கப்லேயே ஒரு 2 கப் இல்லை 3 கப் தண்ணி. இப்போ குழம்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் ஒரு 2 கப் தண்ணி தான் சேர்க்க போகிறேன். திரும்ப நமக்கு குழம்பு கெட்டியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வேணால் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு கலந்து விட்டுட்டு நல்லா பாயில் ஆகணும். அதோடு நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, வீட்டில் நம்ம எப்போதுமே அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா மிளகாத்தூள், அதில் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் அதில் சேர்க்குறேன்.
சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இப்போ தான் நான் உப்பே சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கண்டிஷனில் தான் நான் உப்பு போட்டிருக்கேன். அது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா அது கொதித்து வரணும். கொதித்து வந்தோடனே நமக்கு தேங்காய் போட்டோம் இல்லையா, அதனால் வந்து நமக்கு இப்படி கொதித்து இப்படி தெரியுது. இப்போ பாருங்கள், அந்த தேங்காவோட இது போகவும் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் நம்ம கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்து அதை நம்ம மேலாப்பில் போட்டுப்போம். போட்டுக்கிட்டு இப்போ ஒரே ஒரு விசில் மட்டும். நமக்கு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எது உங்களுக்கு நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் காரம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த காரம் போதும். அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், திரும்ப ஒரு விசில், ஒரே ஒரு விசில் போதும். அந்த மிளகாத்தூளோடையும் தேங்காவோடையும் பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக. இப்போ நமக்கு ஒரு விசில் அடித்தாச்சு. இப்போ நம்ம விசில் போன பிறகு நம்ம குழம்ப திறந்து பார்ப்போம். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு குழம்பு வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். குழம்ப ஓப்பன் பண்ணுவோம். வாங்க, குக்கரை திறக்க போகிறோம். பாருங்கள், ரெண்டு விசில், அதாவது ஒரு விசில் வரணும்ல, அதுக்காக குக்கர் வச்சுருக்கோம். நல்லா விசில் வந்த பிறகு நம்ம விசில் போகணும்ல, விசில் அடிச்சிருச்சு, அந்த கேஸ் போகணும்ல, நம்ம அதோட திறக்க முடியாது. கேஸ் போன பிறகு தானே திறக்கலாம். இப்போ நல்லா கேஸ் போயிடுச்சு. பாருங்கள், குக்கரை திறக்கிறோம். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரொம்ப அருமையாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.